எடையார்பாக்கம் ஊராட்சியில் நடந்த கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்த மக்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே எடையார்பாக்கம் ஊராட்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இந்த ஊராட்சியில் அரசுக்கு சொந்தமான இரண்டரை சென்ட் நிலத்தில் பழமையான தொலைக்காட்சி பெட்டி அறை உள்ளது. அந்த அறையில் அதே பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி ஒருவர் குடியிருந்து வருகிறார். தற்போது மேற்கண்ட நிலத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற அரசு ஆணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து நேற்று ஆக்கிரமிப்புகளை அகற்ற சென்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் பவானி போலீஸ் பாதுகாப்புடன் சென்றுள்ளார். அப்போது அறையில் குடியிருந்து வந்த மூதாட்டி பத்து நாட்கள் கால அவகாசம் கேட்டதன் பின் அடிப்படையில் ஆக்கிரமிப்பு அகற்றாமல் அதிகாரிகள் திரும்பி சென்றனர். இதைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற தவறிய அதிகாரிகளை கண்டித்து கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து அதிகாரிகளை கண்டித்து எடையார்பாக்கம் பேரம்பாக்கம் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிறகு போலீசார் மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் நேரில் வந்து விசாரித்து வருகின்றனர்.